திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நற்சிந்தனைகளோடு துயில் எழுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் சொல்லுகின்ற அரிய சொற்களை எல்லாம் கேட்டு மகிழுங்கள். நீங்கள் நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் அனைத்தும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அதில் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி கைலாசநாதர், காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி ஏழாம் திருமுறையிலிருந்து இன்று திருவன்பார்த்தான் பனங்காட்டூர், திருவன்பார்க்கம், இது வன்பாக்கம் என்னும் ஊரை அடுத்து பனையை தலவிருட்சமாக உடைமையினாலே இப்பெயர் பெற்றது என்று சொல்லுகிறார்கள். இந்த காலத்திலே இது திருப்பனங்காடு, திருப்பனங்காடு என்று சொல்லும் பனைமரம் தலவிருட்சம். திருக்கச்சி ஏகம்பத்துக்கு தெற்கே 4 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ள ஐயன்குளம் என்று ஒரு அருமையான ஒரு இடம். அந்த ஐயன்குளத்தை போய் சென்று அங்கிருந்து ஆற்காடு போகின்ற பெருவழியிலே 7 கிலோமீட்டர் சென்று பின்னர் வடக்கே 1 கிலோமீட்டர் சென்றால் திருவன்பார்த்தான் பனங்காட்டூரை அடையலாம். அடியார் பெருமக்களே, இங்கு 2 சன்னதிகள் உள்ளன. தெற்கிலே இருப்பது அகத்தியர் பூசித்தது. இறைவன் வனங்காற்றிநாதர், இறைவி அமிர்தவல்லி.
வடக்கே இருப்பது புலஸ்தியர் பூசித்தது. இங்குள்ள இறைவன் கிருபாநாதேஸ்வரர், கிருபாநாதேஸ்வரர். இறைவி கிருபாநாயகி. தீர்த்தம் ஜடாகங்கை, ஜடாகங்கை தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். சுவாமிகள் திருக்கச்சி அநேகதம் காவதம் பத்தை பணிந்து அருகிலே உள்ள பதிகளையெல்லாம் வணங்கி சின்னால் தங்கி திருவன்பார்த்தான் பனங்காட்டூர் சென்று இறைஞ்சி பாடி அருளியது இந்த திருப்பதிகம். சிவபெருமானை உணரமாட்டாதாரது நிலைமைக்கு இறங்கி அருளி செய்கிறது. சுவாமி கிருபாநாயகர், அம்பாள் கிருபாநாயகி. இதில் மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். தன்னார் மாம் மதிசூடி தழல் போலும் திருமேனிக்கு எண்ணார் நான் மலர் கொண்டு அங்கு இசைந்து ஏத்தும் அடியார்கள். அடியார்கள் சொல்றார். பண்ணார் பாடல் அறாத படிரந்தன் பனங்காட்டூர் பெண்ணானாய் பெண்ணானாய் பிரானை பேசாதார் பேச்சு என்னே என்று பாடுகிறார். தன் என்பது குளிர்ச்சி, தன்மை குளிர்ச்சி பொருந்திய சிறந்த சந்திரனை முடிமேலே சூடியிருக்கிறான் பெருமான், பிறை சூடி. கள்வனை நெருப்பு போலும் தம் திருமேனிக்கு உரியவனை எண்ணுதல் பொருந்தியே அன்றலர்ந்த பூக்கள், அப்பொழுது அலர்ந்த பூக்கள், அந்த அன்று மலர்ந்த மலர்களை எல்லாம் கொண்டு மனம் பொருந்தி துதித்து வழிபடும் அடியார்களது பன்னிறைந்த பாடலினுடைய ஒலி நீங்காத. அப்படி நீங்காத அடியார்கள் பாடுகின்ற பன்னிறைந்த பாடலினுடைய ஒலி நீங்காது தனது திருவெண்பார்த்தான் பனங்காட்டூரில் எழுந்தருளியிருக்கிற பெண்ணும் ஆணுமாக, பெண்ணாகவும் ஆணாகவும் ஆகிய உருவத்தினர் ஆகிய பெருமானை சொல்லாதவரது சொல்தான் என்ன, அவரை பற்றி சொல்லாதவருடைய சொல்லுதான் என்னன்னார்.
திருமேனிக்கு என்ற பொருள். ஏத்தி வழிபடும் என பொருள் தருதல். பெயர் கூறுதல், புகழ்தலும் நல்ல. பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். தன்னார் மாமதி சூடி, தன்னார் மாமதி சூடி, தழல் போலும்.